அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சொல்றாங்க பிஜேபி தான் டிஜிட்டல் பாலிடிக்ஸ், அதாவது டிஜிட்டல் மீடியாவில் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிங்கிறாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. தமிழ்நாடுன்னு இல்லை, உலகத்திலேயே அதிகமான உறுப்பினர்களை கொண்டது பிஜேபி. கடந்த முறை இருபது கோடியை தாண்டி இருந்தது. இந்த முறை இந்தியாவில் கிட்டத்தட்ட பதினாறரை கோடி உறுப்பினர்களை கொண்ட கட்சி. அதனால பெருமையோடு சொல்லலாம், பாரதத்தில் வந்து, அதாவது இந்தியாவில் மிகச்சிறந்த மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொன்னாலே நமக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. ஏன்னா அவர் தான் ஒரு முகமா இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு முகமா உலகம் பூரா தெரிகிறார். இது எவ்வளவு பெரிய அமைப்பு, எவ்வளவு பெரிய கட்சிங்கிறது இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியல. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி எந்த அளவுக்கு உலகத்தை ரீச் பண்ணாரு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு உலகத்திலேயே number one prime minister or president அப்படின்னு பார்த்தா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். அது வந்து எல்லா மீடியாலையும் எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். அதுக்கு மிக முக்கிய காரணம் இவங்க சொல்ற இந்த டிஜிட்டல் பாலிடிக்ஸ், டிஜிட்டல் மீடியா. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஒரு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குஜராத் முதலமைச்சராக இருந்த ஒரு நரேந்திர மோடியே தெரியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல முதல் முறையா ரெண்டாயிரத்தி பதிமூணுல பிரதமர் வேட்பாளராக பிஜேபிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி, அன்றைய குஜராத் முதல்வராக இருந்தவர், ஒரு கேண்டிடேட் அறிவிக்கப்படும் போது இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி பாஜகவினுடைய முகம் அப்படிங்கிறது அன்னைக்கு தெரியாது. இன்னைக்கு நூக்கன் கார்னர் கிராமத்திலையும் ஒரு கிளையிலையும், கிளைன்னு நாங்கள் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்ற இந்த பூத், ஒவ்வொரு பூத்துலையும் மிகச்சிறந்த அளவுல போய் ரீச் ஆயிருக்காரு அப்படின்னா அதுக்கு இந்த டிஜிட்டல் மீடியாங்கிறது மிகப்பெரிய ஒரு காரணம். இந்த டிஜிட்டல் மீடியா அப்படிங்கிறது சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியாதுங்க. இதுக்காகவே ஒரு கூட்டணிக்கு கூட்டியிருக்காங்க. அதுக்காக ஸ்பெஷலைஸ்டாக எனக்கு ரெக்வெஸ்ட் பண்ணி ஆனந்தன் சார் கூப்பிட்டாங்க. அதனால கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு காலையில் சென்னையிலேருந்து வந்துட்டு இங்கே ஸ்டே பண்ணிட்டு இப்போ நான் உங்களோட இன்னைக்கு இங்கே இருக்கேன். இதில் கட்சி சார்ந்து நம்ம எதுவும் யாரும் எல்லாம் நண்பர்கள் தான். அரசியல்னு வரும்போது எல்லாமே இருக்கும், போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும், அவங்க சொன்ன மாதிரி தோக்க வைப்பாங்க, ஜெயிக்க வைப்பாங்க, பல விஷயங்கள் இருக்கு. பட் அது அரசியலுங்கிறது முடிஞ்சு வெளியில வந்துட்டா எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை என்னன்னா தேசியம், நாடு. அதுக்காக என்னென்ன செய்யணும், மக் நாடுனா என்ன, மக்கள், மக்களுக்கு என்ன ரீச் பண்ணணும், மக்களுக்கு எப்படி வளர்ச்சியை கொடுக்கணும், மக்கள் எப்படி நாட்டை வளர்க்க முடியும், ஒரு குடும்பம் எப்படி வளரணும், ஒரு குடும்பத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறத இன்னைக்கு பதினோரு வருஷமா பாரத பிரதமராக இருந்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்தியாவுக்காகவே செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பாரத பிரதமர் நமக்கு இருக்கும்போது அவர் எப்படி வளர்ந்தார் அப்படிங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதுல முதல் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் ஃபேஸ்புக்கை மட்டும்தான் பயன்படுத்தினாரு. அப்போ ட்விட்டர் இந்த அளவுக்கு ரீச் கிடையாது, இன்ஸ்டாகிராம்னா என்னன்னே தெரியாது. அப்பவே வந்து சமூக ஊடகத்தை வந்து மிகப்பெரிய அளவில் பயன்படுத்த தெரிந்த ஒரு முன்னோடி தலைவர் தான் பிரதமர் மோடி அவர்கள். அந்த பிரதமர் மோடி அவர்களுடைய வழிகாட்டுதலை தான் இன்னைக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் இன்க்ளூடிங் தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரசும் பயன்படுத்துகிறது என்று நான் பெருமையோடு சொல்வேன். ஏன்னா காங்கிரஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மீடியா பலம் இருக்கு. அறுபத்தி அஞ்சு எழுபது வருஷமா வந்து இந்தியாவை ஆட்சி பண்ண ஒரு கோலோச்சிய கட்சி. அந்த கட்சி வந்து கடந்த பத்து ஆண்டுகளா பல விஷயங்களை வந்து இன்னைக்கு பாரத பிரதமர் வந்து அந்த கட்சியினுடைய அரசியல் செல்வாக்கை குறைச்சு ஆனந்தன் சார் சொன்ன மாதிரி தோக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கட்சியை இறக்கிறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த டிஜிட்டல் மீடியாவை மிகப்பெரிய அளவில் பயன்படுத்தியிருக்கார். அதை சொல்லிக்கிறதுல வேற எந்த கருத்தும் கிடையாது. கண்டிப்பா வந்து டிஜிட்டல் மீடியா தான் அதை ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஏன்னா அவர் சொன்ன மாதிரி வீடு வீடா போகல, தெரு தெருவா போகல, எல்லா விஷயத்தையுமே இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு ஒரு ட்விட்டர்ல வந்து ஒரு பதிவு போட்டாங்கன்னா அது உலக அளவில் இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆகக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது சாதிச்சு கொடுத்தது டிஜிட்டல் மீடியா. இந்த டிஜிட்டல் மீடியாவை ஒரு டிஜிட்டல் இந்தியாவா, இந்தியாவினுடைய ஒரு டிஜிட்டல் திட்டமாகவே மாற்றி இன்னைக்கு டிஜிட்டல் கரன்சி வரைக்கும் கொண்டு வந்திருக்காரு. இங்கே இந்த நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் கூட பார்லிமெண்ட்ல பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க? இவங்க எப்படி வந்து இந்த டிஜிட்டலை வளர்க்க போறாங்க, ஒரு யூபிஐ வந்து எப்படி ரீச் ஆகும். இன்னைக்கு எத்தனை பேர் இங்கே கேஷ் வச்சிருக்கீங்கன்னு தெரியாது, ஆனால் எல்லாருமே கூகுள் பே வச்சிருப்பீங்க, எல்லாருமே ஃபோன்பே வச்சிருப்பீங்க, எல்லாருமே ஏதோ ஒரு யூபிஐ வச்சிருப்பீங்க. அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த டிஜிட்டல் மீடியா தான் காரணம். அதை முறையாக பயன்படுத்த தெரிந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் காரணம். நம்முடைய எதிர்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீதியில் எந்த அரசியலும் கிடையாதுங்க. நம்ம எல்லாருடைய அரசியலுமே ஃபோனில் தான், மின் திரையில தான். அதுக்கு இந்த முதல் காரணம் இந்த டிஜிட்டல் மீடியா. இந்த டிஜிட்டல் மீடியா வளர்ந்தாதான் அரசியலும் வளரும், மிக தீவிரமாக இந்த அரசியல் களம் வந்து சூடு பிடிக்கும். இன்னைக்கு பா நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடியா இருக்கட்டும், தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், ஒரு சூடான செய்தின்னு இல்லை, ஒரு சாதாரண செய்தியை போட்டால் கூட அது சூடா மாறக்கூடிய களம் வந்து இந்த டிஜிட்டல் மீடியா. நான் திருப்பி திருப்பி ஏன் டிஜிட்டல் மீடியா டிஜிட்டல் மீடியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்னா, நான் வந்து இந்த டிஜிட்டல் மீடியா துறையில நம்மளுடைய பிஜேபி சார்பாக கடந்த ஆறு வருஷமா மாநில செயலாளராகவும் மாநில துணைத் தலைவராகவும் இன்று மாநில தலைவராக ஐடி விங்கினுடைய மாநில தலைவராக இருக்கேன். ஸோ ஏன் வந்து நான் டிஜிட்டல் மீடியா பற்றி நான் இவ்வளோ சொல்றேன்னா, ஏழு வருஷமா பிரதமர் நரேந்திர மோடி பன்னிரெண்டு ஆண்டுகளாக பயன்படுத்திய விஷயத்த நான் ஏழு வருஷமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கொடுத்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணி இன்னைக்கு ஒரு மாநில தலைவராக உயர்ந்து நிற்கிறோம். இன்னைக்கு இந்த மாநில தலைவர் ஐடி விங் சோசியல் மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிஜேபியினுடைய முகமா நான் உங்களோட வந்து பேசுறதுக்கு முக்கியமான காரணம் இந்த டிஜிட்டல் மீடியா. அதுல டிஜிட்டல் மீடியால நம்ம பண்ண சக்சஸிவ் விஷயங்கள். இன்னைக்கு அண்ணாமலைஜி ஒரு ட்வீட் போட்டாருன்னா அது தமிழக அரசியலில் எவ்வளவு பெரிய சூடு பிடிக்குங்கிறது இங்க இருக்கக்கூடிய பாமரருக்கும் தெரியும். இன்னைக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப்ல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாகட்டும், ட்விட்டர்ல எடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு ட்ரெண்டிங் ஆகட்டும், ஒரு ஃபேஸ்புக்கில் எடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம்ல மக்கள் அதாவது ஸ்டூடெண்ட்ஸை ரீச் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே கண்டென்ட் ரொம்ப முக்கியம். அந்த கண்டென்ட் வந்து ஃபேக் கண்டென்ட்டா ஃபேக்ட் கண்டென்ட்டா அப்படிங்கிறத நம்ம கொண்டு போய் சேர்க்கிற விஷயத்துல தான் இருக்கு. ஒரு ஃபேக்கை கூட ஈஸியாக ஃபேக்டாக கொண்டு போய் சேர்த்துறாங்க எதிர்கட்சியினர். ஈவன் சில சில நேரத்தில் அரசியலில் பாஜக கூட அதை பயன்படுத்தும். அப்படி பயன்படுத்தும் போது அது தன்னுடைய அதாவது பாஜகனா பாஜக அதிகாரப்பூர்வமாக இல்லை, பாஜகவினுடைய தொண்டர்கள் மற்றவர்கள் தெருவில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களை கொண்டு போயிடுறாங்க. அதையும் நம்ம வந்து ஃபேக்டை வந்து ஃபேக்ட்னு சொல்றோம். ஸோ எதுக்காக இதை சொல்றேன்னா, நம்ம வந்து இந்த டிஜிட்டல் மீடியாவை பயன்படுத்தும் போது மக்கள் பாதிக்காத அளவுக்கு, அரசாங்கம் பாதிக்காத அளவுக்கு, பொதுமக்கள் பாதிக்காத அளவுக்கு எல்லா கருத்தையும் ஃபேக்டோட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஏற்கனவே நம்ம அரசியலில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம பேப்பரில் ஒரு விளம்பரம் பண்ணுவோம், டிவியில் விளம்பரம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் போஸ்ட் அடிச்சு ஓட்டுறோம், ஃப்ளெக்ஸ் வைக்கிறோம், ஒரு தெருவில் வந்து ஒருத்தர் ஓட்டு போடணும்னா அவர் முகத்தை கொண்டு போய் சேர்க்கிறோம். இது இன்னைக்கு எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த மொபைல் ஃபோனில் பண்ண முடியும். அதுக்கான உங்க களத்தை தான் இன்னைக்கு உருவாக்குறதுக்கு இவங்க முயற்சி பண்ணிட்டு இன்னைக்கு திருப்பூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. திரு ஆனந்தன் அவர்களுடைய முயற்சி வெற்றியடைய என்னுடைய பரிபூர்ணமான வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டில் பிஜேபி டிஜிட்டல் யுகத்தின் முன்னோடி அப்படின்னு சொன்னா அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் பெரிய அளவில் பண்றாங்க. அவர் சீமான் அவர்கள், அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் பண்ணிட்டு இருந்தாலும் அதை வந்து பிஜேபியும் அதுக்கு குறைவு இல்லாம அவங்களுடைய ட்ரெண்டிங்லையும் சரி மற்றவரையும் சரி நிறைவா நம்மளும் பிஜேபியும் செய்கிறோம். அதே மாதிரி திமுக, அதே மாதிரி அதிமுக, எல்லாருமே இன்னைக்கு வந்து பிஜேபி தான் இதுக்கு முன்னோடியா இருந்தாலும் இன்னைக்கு எல்லாரும் அதை பின்பற்றக்கூடிய அளவுல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் வந்து எங்கேயாவது போய் ஒரு ஈவெண்ட் அட்டன் பண்றாங்க அப்படின்னா ஒரு போட்டோகிராஃபர் கூடவே போறாங்கன்னு சொல்லி இதே டிஎம்கேல இருக்கக்கூடியவங்க நக்கல் பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, மீம்ஸ் போடுவாங்க. இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பின்னாடி ஒரு கேமராமேன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து அன்னைக்கே முதல்வர் பிரதமர் மோடிக்கு தெரிஞ்சனால அவர் அந்த டிஜிட்டலை வந்து எடுத்துக்கொண்டு போனார். நான் அரசியல் பேச விரும்பல இந்த களத்துல. ஸோ ஒரு உதாரணத்துக்காக இதை சொல்றேன். இனி நாளைக்கு யாரெல்லாம் வந்து இதை தப்பா நினைச்சிட்டு இருக்கோமோ, இதெல்லாம் வேண்டியதில்லப்பா, களத்துல போய் நம்ம வீடு வீடா போய் ஓட்டு சேகரிச்சு ஜெயிச்சாதான்ப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கருத்து நாளைக்கு மாறும்னு சொல்ல வரேன். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்து குஜராத்ல உடைய முதலமைச்சராக இருக்கும்போது அவர் அடைஞ்ச புகழ்ல இன்னைக்கு நூறு மடங்கு புகழ் அடைஞ்சிருக்காரு நரேந்திர மோடி. ஒரு ஆண்டுக்கு பத்து முறை பத்து மடங்கு. இன்னைக்கு வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எழுநூத்தி ஐம்பது கோடி மக்கள்ல எனக்கு தெரிந்து இருநூத்தி முப்பது இருநூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு நரேந்திர மோடியே தெரியும். அது புரூனேவா இருக்கட்டும், இஸ்லாமிய நாடுகளா இருக்கட்டும், கல்ஃபா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவா இருக்கட்டும், சின்ன சின்ன தீவுகளில் கூட எல்லா இடத்துலையும் நரேந்திர மோடியை தெரியுது அப்படின்னா அதுக்கு இந்த டிஜிட்டல் தான் காரணம். பாஜகவினுடைய ஆப்கி பார் மோடி சர்க்கார் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து இது இன்னும் இம்முறையும் மோடி அப்படிங்கிற ஒரு இதை வந்து நம்ம களத்தில் கொண்டு வந்தோம். ஸோ இந்த மாதிரி ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் அப்படிங்கிறது பிஜேபியினுடைய கைவந்த கலை. பிஜேபி இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து அதை மிகச் சிறப்பாக செய்கிறாங்க. எல்லாமே வந்து மிகச்சிறந்த அளவில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ரீச் பண்ணுது. அதே மாதிரி அவர் பேசக்கூடிய மன் கி பாத், அதுவும் இந்த டிஜிட்டல் மீடியால தான் பேசுறாரு. எவ்ரி மந்த் வந்து ஃபர்ஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை அல்லது செகண்ட் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு எல்லாத்தையும் வாட்ஸ்அப் இருக்கு, பாமரர்கள் முதல் வாட்ஸ்அப் கொண்டு போயிருக்காங்க. பிஜேபி வந்து அகில இந்தியத்தில் அகில பாரதத்தில் இருபது லட்சம் வாட்ஸ்அப் குழுக்கள் இருக்கு. ஒரு வாட்ஸ்அப் குழுக்கு நீங்க ஆயிரம் பேர் ஆவரேஜாக வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளோ பேர் வாட்ஸ்அப்பில் நிர்வாகிகள் களத்தில் இருக்காங்க. ஒரு சின்ன மெசேஜை தட்டி விட்டால் போதும் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் மாதிரி ஹெச்டிலேருந்து வீட்டுக்கு வரக்கூடிய பல்பு கரண்ட் எழுதுற மாதிரி நாங்கள் வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மேலே வந்து எங்களுடைய தேசிய தலைவர் நட்டாஜி ஆஃபீஸ்லேருந்து ஒரு ட்வீட் கொடுத்தாங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கனியாமூண்டியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கிளைக்கு வந்து அந்த இமீடியட்டாக அந்த மெசேஜ் ஒரு சிக்ஸ் டு டென் ஹவர்ஸில் போய் சேர்ந்துடும். அந்தளவுக்கு எங்களுடைய டிஜிட்டல் பலம் அதிகமாக இருக்குது. ஹேஷ்டேக்கில் வந்து பிஜேபி அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லைங்கிறது சொல்லலாம். நான் சுய நம்பிக்கை இந்தியா, அதான் நான் சொன்னது, ஆத்ம நிர்பர் பாரத்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் மோடி அகைன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திருப்பியும் அடித்தோம். ஹர்கர் திரங்கான்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் பண்ணோம். அது மிகப்பெரிய அளவில் வந்து தேசியத்தில் உருவானது. அதே மாதிரி யூடியூப்பு எல்லாத்துலேயுமே. ரெண்டாவது ஜி வந்து சார் வந்து பேசும்போது மைக்ரோ டார்கெட்டிங் அதை மட்டும் பேச விட்டுட்டாங்க. மைக்ரோ டார்கெட்டிங் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய அளவில் டிஜிட்டல் யுகத்தில் புரட்சி ஏற்படுத்தலாம். மைக்ரோ டார்கெட்டிங்கிறது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அது வந்து மிகப்பெரிய அளவில் பேசணும். அது பேசினா ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பத்தாது. நம்ம ஒரு நாள் ஆனந்தன்ஜியோட பேசிட்டு நம்ம எல்லாரும் அனைத்து கட்சி செஷனே கூட வைக்கலாம். டிஜி மைக்ரோ டார்கெட்டிங்கிறது மிகப்பெரிய விஷயம், அதை நம்ம கொண்டு போகணும். அதுக்கப்புறம் பெர்சன் டு பெர்சன் டார்கெட்டிங், இப்போ நானும் ஆனந்தன் சாரும் வாட்ஸ்அப்பில் பேசிக்கணும், அதையும் நம்மளால் பண்ண முடியும் இந்த டிஜிட்டல் யுகத்தில். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. இப்போ எங்களுக்கு வந்து எப்படின்னா நான் சொன்னதான் இருபது லட்சம் வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் ஆர்மின்னு வச்சுருக்கோம், வாட்ஸ்அப் மோடி ஆர்மி. இந்த மோடி ஆர்மிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவோட கனெக்டடுங்க. இந்தியா அளவில் தமிழ்நாடு எல்லா மாநிலங்களும் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம், ஈவன் கரங்கர் காங்கிரஸ் ஆளக்கூடிய கர்நாடகா, கேரளாவில் இருக்கக்கூடிய எல்லா எங்களுடைய டீமோடையும் கனெக்டடாக இருக்குது. ஸோ இது மாதிரி நம்ம டிஜிட்டலில் நிறைய சாதிக்கலாம். அது மாதிரி எங்களுக்கு வந்து இப்போ அண்ணாமலைஜி தலைவரை வந்து மூணு வருஷம் ஆச்சு. இந்த மூணு வருஷத்துல நாங்கள் பெரிய சாதிச்சது வந்து எண்மண் எண் மக்கள். அது நேரடியாக எல்லாரையும் போய் பார்த்து பேசி ஒவ்வொருத்தருக்கும் கை கொடுத்து ஒவ்வொருத்தரையும் மகிழ்வு மகிழ்வித்தாலும் கூட அது பெரிய அளவில் சாதிச்சது டிஜிட்டல் தான். மோஸ்ட்லி நாங்கள் வந்து யூடியூப்லேயும் ட்விட்டர்லையும் அதை சாதித்தோம். அதுக்கப்புறம் டிஎம்கேக்கு வந்து நம்ம ஹேஷ்டேக்லாம் போட்டிருக்கோம், நிறைய மீம்ஸ் போட்டிருக்கோம். டைனாசிட்டி மணி கட்ட பஞ்சாயத்து தான் டிஎம்கேன்னு சொன்னது மிகப்பெரிய அளவில் ரீச் ஆச்சு. அதே மாதிரி டிஎம்கே எங்களுக்கு அகேன்ஸ்டாக நிறைய போட்டிருக்காங்க, அதுவும் நிறைய ரீச் ஆகுது. டிஎம்கேயோட பொய் வாக்குறுதி எல்லாம் உடைக்கிறோம். ஏன்னா அவங்க தான் ஆளுங்கட்சி, இப்போ அவங்கள தான் எதிர்த்து எல்லா பிரச்சாரமும் தமிழ்நாட்டில் பண்ணணும். அவங்களோட பொய் வாக்குறுதிகள், அவங்க என்னென்ன பண்ணாமல் விட்டாங்க, அவங்க என்னென்ன சொல்லிட்டு செய்யலை, ஸ்டாலின் சாரோடைய என்னென்ன குறைகள், உதயநிதி துணை முதலமைச்சர் உதயநிதி என்னென்ன பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் அந்த டிஜிட்டல் யுகத்தில் கொண்டு போகிறோம். இது வந்து பெரிய ஒரு ரீச்சபிள். இதை வந்து எல்லாரும் பயன்படுத்தி மிகப்பெரிய அரசியலில் வந்து சாதனையாளர்களாக மாறி எல்லாருமே நாளைய நாடாளுமன்ற, சட்டமன்ற, நகர்மன்ற உறுப்பினர்களாக மாறணும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ நான் சொன்ன மாதிரி ஆல் இன்க்ளூசிவ். என்னதான் பிஜேபி டிஎம்கே எதிராக இருந்தாலும் அவங்கள வாழ்த்துறை பண்ணுறதுக்காக நவீன் சார் வந்து டிஎம்கே சார்பாக இன்வைட் பண்ணி ஒரு ஹானர் பண்ணுறாரு. வாங்க.